ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் ஒன்பது முதல் டிசம்பர் பதினெட்டு வரை. முதல் நாள் டிசம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். நமக்கு நேர் ஏழாம் வீடான கடகராசியில சந்திரன் புதனின் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் வந்து குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறார். அதனால் இன்னைக்கு வேலைக்கு சிறப்பு, பணவரவுக்கு சிறப்பு, தொழிலுக்கு சிறப்பு. அனைத்து விதமான தொழில் செய்பவர்களுக்கும் ஆதாயம் மிகுந்த நாளாக இருக்கும். புதிய கஸ்டமர்கள், புதிய சிந்தனைகள், புதிய தொழில் தொடர்புகள், இதன் மூலம் உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். எப்பவுமே புதன் நமக்கு புதனுடைய நட்சத்திரம் மூணாம் இடம் ஏழாம் இடம் பதினொன்னுல இருக்கு. அந்த புதனும் அங்கே பதினொன்னுல இருக்காரு. அதனால என்ன அப்படின்னா, நண்பர்கள் வட்டாரத்திலையும் கணவன் மனைவி உறவுலையும் சகோதர வழி உறவுலையும் உறவு சார்ந்த வகையிலையும் அவங்களால சில நமக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நமக்கு இந்த சந்திரன் நம்முடைய லக்னத்துக்கு உள்ளே இருக்கிற நட்சத்திரம். அது வந்து நம்மளுடைய ஈடுபாட்டை குறிக்கும், நம்மளுடைய கலை திறமைகளை குறிக்கும், நம்மளுடைய எபிலிட்டியை குறிக்கும். அதாவது எந்த அளவுக்கு நாம் நம்ம திறமைகளை வெளியே கொண்டு வந்து கொண்டு போய் சேர்த்து அதன் மூலம் நம்ம வந்து நம்மளுடைய தொழிலையும் நம்மளுடைய புகழையும் நம்மளுடைய வேலையிலையும் நாம் வந்து பெருமைப்படலாம் அப்படிங்கிறதுக்கு சந்திரன் தான் இன்வால்மெண்ட். ஸோ அந்த சந்திரன் புதன் காம்பினேஷன் இன்னைக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். டிசம்பர் பத்து புதன்கிழமை, மகம் நட்சத்திரம், எட்டாம் இடத்துல சந்திரன் சிம்மராசிக்கு போறாரு. கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் போல செயல்படும். நமது லக்னத்துக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்தில் சந்திரன், அதே மக நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேதுவும் சிம்மத்திலேயே இருக்கிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, பொருள் பாதுகாப்பு வேணும், உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால புறம் சார்ந்த சில நன்மைகளையும் இன்னைக்கு எதிர்பாராத பணவரவு மூலம், எதிர்பாரான எதிர்பாராத வேலை வாய்ப்புகள் மூலம் நமக்கு தரும். டிசம்பர் பதினொன்று வியாழக்கிழமை பூர நட்சத்திரம். இன்னைக்கு எட்டுல தான் சந்திரன் இருக்காரு. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் லாபஸ்தானத்துல புதனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கு, புதனோட சேர்ந்தும் இருக்கு. அதனால கிரக சேர்க்கையின் பலனை இன்னைக்கு அனுபவிக்கலாம். சூரியன் சுக்கிரன் ரெண்டு கிரகமுமே சேர்ந்து புதன் நட்சத்திரத்துல இருக்கு. என்னதான் சூரியன் நமக்கு அஷ்டமாதிபதி ஆனாலும் கூட பத்தாம் அதிபதியான சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த சூரியன் என்ற நட்சத்திராதிபதி புதன் என்பதனால நமக்கு சில நன்மைகள் உண்டு. அது அகம் சார்ந்து உறவுகளாகவும் நன்றாக இருக்கும், புறம் சார்ந்து பொருளாதாயமும் நன்றாக இருக்கும். டிசம்பர் பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம். கன்னி ராசியில ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். இன்னைக்கு சூரியனுடைய பலனை நம்ம அனுபவிக்கிருக்கிறோம். சுக்கிரனுடைய பலனுக்கு அடுத்தது சூரியனுடைய பலன். சுக்கிரன் சூரியன் சேர்க்கை பலன் இன்னைக்கும் நடைபெறும். அதனால இன்றும் வந்து நம்ம எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். உறவுகள் சார்ந்தும் நன்மைகள் நடக்கும். அதே போல உறவுகள் வழியாகவும் நமக்கு பண வரவும் கிடைக்கும். ஒரு கஸ்டமர் சார்ந்தும் நமக்கு பண வரவுகள் உண்டாகும். டிசம்பர் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். இன்னைக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம். தெய்வ வழிபாடுகளுக்கு சிறப்பு, உறவுகள் சார்ந்த நிகழ்வுகளுக்கு சிறப்பு, திருமணம் சார்ந்த காரியங்களை முன்னெடுக்கலாம். அனைத்து விதமான மகிழ்ச்சியையும் இன்றைக்கு வெளிப்படுத்தக்கூடிய நாள். நண்பர்கள் வகை அனைத்து விதமான மூளை உழைப்பு சார்ந்த பணிகளில் இன்னைக்கு முன்னேற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கும் சிறப்பு உண்டாகும். சந்திரன் மிகப்பெரிய நம்முடைய ஆன்ம பலத்தை பெருக்குபவன். நம்முடைய அதாவது ஆளுமை திறன், உள்ளே இருக்கக்கூடிய கலை திறமைகளை வெளிப்படுத்துபவன். டிசம்பர் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம். செவ்வாயினுடைய பலனை நாம் விரயஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மூலம் அனுபவிக்கிறோம். செவ்வாய் கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால, கேது எட்டுல இருக்கிறதுனால ரகசிய செயல் திட்டங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் செய்கிறோம்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம பண்ண போய் அதனால் நமக்கு அசிங்கம் அவமானம் ஏற்படும். அல்லது தவறான முதலீடுகளில் போய் பணம் மாட்டிக்கிட்டு நஷ்டப்பட வேண்டி வரும். உறவுகள் சார்ந்த வகையிலையும் நிம்மதி இல்லை.
அது நமக்கு தூக்கத்தை தொலைக்கக்கூடும், ஆரோக்கியத்தில் பலகீனத்தை உண்டாக்கும். அதனால் இன்றைக்கு அமைதியாக இருந்து கொள்வதும் புது பிரயாணங்களோ புது முயற்சிகளோ எடுக்காமல் இருப்பதும் மிக மிக சிறப்பு. டிசம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம், பத்தாம் இடத்துல துலா ராசியில சந்திரன் வந்துடுறார். ராகுவை போல செயல்படுகிறார். ராகு ரெண்டாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கார். அதனால இன்னைக்கு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உணவு, உடை, மருந்து மற்றும் கம்யூனிகேஷன் அனைத்து விதமான தொழில் வேலை வாய்ப்புகள்லையும் இன்றைக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணி எட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. அதற்கு பிறகு குருவனுடைய விசாகம் நட்சத்திரம். குரு நம்முடைய லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் தன்னுடைய சொந்த பலத்தில் இருக்கிறதுனால வேலை நன்றாக இருக்கும். வேலையில மாற்றமும் கேட்பவர்களுக்கு கிடைக்கும். வம்பு வழக்குகள், அதாவது வழக்குகள் நடைபெற்றிருக்கிறவர்களுக்கு அதிலிருந்து ஒரு காம்ப்ரமைஸ் சொல்யூஷன் கிடைக்கும். மற்றும் உடல் உபாதைகள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அதிலிருந்து முன்னேற்றம் கிடைக்கும், ஆரோக்கியம் முன்னேறும். டிசம்பர் பதினேழு புதன்கிழமை இதே விசாக நட்சத்திரம் மாலை அஞ்சு பத்து வரைக்கும் இருக்கு. இந்த மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல சனி பகவானும் இந்த குரு நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன ஃபீல்டை நம்ம ஃபாலோ பண்ணலாம், அடுத்தபடியா ஏதாவது மாற்றத்துக்கு நாம் எப்படி முயற்சி செய்யலாம் என்பதையெல்லாம் அடையாளம் காட்டக்கூடிய நாளாக இது இருக்கும். தொடர்ந்து மாலை ஐந்து பத்துக்கு பிறகு அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். நான் முதல் நாளிலேயே குறிப்பிட்டது மாதிரியே சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனியினுடைய உப நட்சத்திரம் செவ்வாய் என்பதனால இன்றைக்கு நமக்கு புதுசாக செய்யக்கூடிய செயல் திட்டங்களில் தடைகள் ஏற்படும். ஆவணங்கள் வருவதில் தடைகள் ஏற்படும். அதனால் இன்னைக்கு ரெகுலர் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கலாம், பிரயாணம் பண்ண வேண்டி வரும். இரண்டாவது தொழில், இரண்டாவது வேலை, அதில் வந்து நமக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கான்ஃபிடென்ஷியலான மேட்டருக்கும் இன்னைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.